இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி ப்ளூ லீஃப் மிக்சி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு வந்திருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக சேக் ஆகுது, சாஃப்ட் புஷ்ஷு தேய்மானம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு கப்ளர் வந்து இந்த மாதிரி நம்பி கழட்டிக்குங்க. சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மிக்சியை திருப்பி விட்டு பின்னாடி இருக்கிற ஆறு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி விட்டு ஒரு சில ஸ்க்ரூங்க நீளமாக இருக்கும், அதை பார்த்து கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேக் கவர் கழட்டி விட்டு ஓவர்லோடு ரிலே மேனுவல் சுவிட்சில் வந்து ரெண்டு ஒயர் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபேன் மோட்டர் கவரை எடுத்துகிட்டு பிளாக் ஒயர் நியூட்ரலுங்க, அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரெட் ஒயர் வந்து ஃபேஸுங்க, அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏசி கார்டு தனியாக வந்துடும். மோட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ரெட்டு, பிளாக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூட்ரல், ரெட்டு வந்து ஃபேஸு, மற்ற ரெண்டு கலர் ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு ஒரு நோட்டில் குறிப்பு எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோட்டர் கழட்டிக்கலாங்க. பாருங்கள், கீழ் பகுதியில் நாலு ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே ஆஃப் கவர் தூக்குனீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் தனியாக வந்துருங்க. இப்போ ரப்பர் கேப்பை கழட்டிட்டு சாஃப்ட் ஷேக் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு. அடுத்து பேக் சைடு திருப்பி விட்டு அந்த நட்டை கழட்டி ஃபேனை கழட்டிக்குங்க. பின்னாடி புஷ்ஷும் நல்லாவே இருக்குங்க. இப்போ வந்து பிளாக்கை காமனாக வச்சுட்டு மற்ற மூணு ஒயர்லேயுமே நான் டெஸ்ட் லேம்ப் பற்றி டெஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரீயாக மெதுவாக சுற்றுதுங்க, பட் ஸ்பார்க்கிங் இல்லைங்க, பாடி எர்த்தும் ஆகலை. இப்போ கார்பன் ரிமூவ் பண்ணிவிட்டு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நீளமான ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணி அந்த பாடி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அதே பொசிஷனில் தான் நீங்கள் ஃபிட்டிங் பண்ணணும். அதனால் ஸ்கெட்சில் வந்து பார்த்திங்கன்னா நெட்டாக ஒரு கோடு போட்டுவிட்டு மேலே இருக்கிற கவரை கழட்டுங்க. கழட்டிட்டு ஆர்மிச்சர் ரிமூவ் பண்ணுங்கள். ஆர்மிச்சரில் கம்யூட்டேட்டர் சாஃப்ட் ஏதாவது தேய்மானம் இருக்கான்னு பல்ல விழுந்துருக்கான்னு பாருங்கள். எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதே ஆர்மிச்சர் யூஸ் பண்ணிக்கலாங்க. புஷ்ஷு அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இருந்த புஷ்ஷு பாருங்கள் எந்த அளவுக்கு தேய்மானம் ஆயிருக்குன்னு. இந்த மிக்சியில் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேரிங் தாங்க வரும். இதில் புஷ்ஷு வந்திருக்கு. பேரிங் எப்படி மாற்றுறதுங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். ஸ்க்ரூ துரு பிடிச்ச காரணத்தினால ட்ரில்லிங் பண்ணிவிட்டு தலையை கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பஞ்ச் வச்சு அந்த போல்ட்லாம் தட்டி எடுத்துகிட்டு இப்போ புஷ் பழைய புஷ்ஷு கழட்டிட்டேன். புது புஷ் உட்கார வச்சுவிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் கிடைக்குங்க. முதல்ல காட்டன் வாசர் அதில் இருக்கும், அதை போட்டுட்டு கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு கிரிப்பர் ரிங்கு போட்டுவிட்டு அதுக்கு மேலே வந்து ரிங் வாசர் போட்டு மூணு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. மூணுமே ஒரே லெவலாக டைட் வைக்குங்க. அந்த புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரேட்டிங் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் ஃபுல் டைட் வச்சுக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற நட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆர்மிச்சரில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே வாசர் இருக்கும், அதை கணக்கு வச்சுட்டு கரெக்டாக உட்கார வச்சு சுற்றுதா ஃப்ரீயாக பாருங்கள். சென்டராக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ வந்து மோட்டரில் அந்த ஆர்மிச்சர் செட்டை அப்படியே இறக்குங்க. இறக்கி விட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி மேலே கீழே அசக்கி பாருங்கள். சேக் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வாசர் ஒன்று வச்சுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நீட்டாக போல்ட்லாம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சுட்டு இப்போ கார்பன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஃப்ரீயாக சுற்றணும். ஏதாவது டைட் இருந்தால் சைடில் லைட்டாக கட்டை சுற்றியில் இருக்க கட்டையை வச்சு தட்டுங்க. அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக அதை வளைச்சி கிளிப்பை பண்ணி வளைச்சி விட்ருங்க. ஃப்ரீயாக சுற்றுதான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கை காமனாக வச்சுட்டு மற்ற மூணு ஒயர்லையும் டெஸ்ட் பண்ணுங்கள். மோட்டர் வந்து ஸ்லோவாக ஓடுங்க, ஸ்பார்க்கிங் வரக்கூடாது. இப்படி ஸ்பார்க்கிங் ஆனிச்சுன்னா ஆர்மேச்சரில் ப்ராப்ளம் இருக்கும் அல்லது காயிலில் ப்ராப்ளம் இருக்கும். அது என்னென்னு பார்க்கணும். பர்ஃபெக்டாக ரன் ஆனதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்மேச்சர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் லைனில் கொடுத்து ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ஸ்மூத்தாக ஓடுதுங்க. இப்போ இருந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மோட்டரை நீங்கள் அந்த மிக்சியில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல தரமான க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ்ஷுக்கு மேலே அப்ளை பண்ணிட்டு அந்த ரப்பர் வாஷர் போட்டுட்டு கரெக்டாக உட்கார வைங்க. இருந்த பொசிஷன்லேயே மாற்றி உட்கார வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒயர் எட்டாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நாலு ஸ்க்ரூவும் போட்டு நார்மல் டைட் வச்சுட்டு கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு அப்புறமே ஒரு லைட்டாக கை டைட் வச்சா போதுங்க. ஃபுல்லாக டைட் வைக்க வேணாம், உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் மாட்டுற இடத்துலையும் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு ஃபேன் மாட்டிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு வாஷர் ஸ்க்ரூ நட்டு போட்டு டைட் வச்சுக்கலாம். இந்த ஃபேன் உடஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி உடஞ்ச ஃபேன் போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஃபிட்டிங் கோசரம் நான் காமிச்சிருக்கேன். ஏற்கனவே இருந்த மாதிரி ஒயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் போட்டு ஆறு ஸ்க்ரூ டைட் வச்சுங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்சி சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, மிக்சி பேரிங் மாற்றுறது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி motor service, R O service, electrical videos, P V C pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி பைப்பில் சப்வூஃபர், ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிற வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ ஸ்மூத்தாக ஓடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.